Praise the Lord. கர்த்தருடைய பெரிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் மகிமையும் கனமும் உடைய தேவன், மகத்துவங்களை அணிந்த தேவன். நம்முடைய தேவனைப் போல வேறு தேவன் எங்கும் இல்லை என்பது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர் சகலவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் உருவாக்கினவர். வேதாகமத்திலே காலை வேளையிலே உங்களை நோக்கி ஒரு வார்த்தை வருகிறது. அன்பான தேவ ஜனமே, என் ஆண்டவர் கிருபையின் நேரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த அதிகால வேளை கிருபையாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேளை. சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வருஷத்தை உம்முடைய நன்மையால், யார் அந்த உம்முடைய நன்மை என்று சொல்கிறார் என்று சொன்னால், வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி பேசுகிற வார்த்தை, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்கிறவர். இந்த காலவேளையிலே நீங்கள் பல நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நான்கு திசைகளிலும் இருந்து எனக்கு நன்மை வருமா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, வருஷத்தை கர்த்தருடைய நன்மை என்கிற அவருடைய நன்மையால் நம்மை அவர் முடிசூட்டுகிறார். முடிசூட்டுதல் என்றால் இன்னொருவருக்கு ஒருவர் தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய வல்லமைகளை, தன்னுடைய மேன்மைகளை, தன்னுடைய உயர்வுகளை எல்லாவற்றையும் இன்னொருவருக்கு கிரீடம் சூட்டி அவரை வாழ்த்தி தன் வேலைகளை அவர் செய்வதற்காக இந்த உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிற காரியம், ஆண்டவர் அவருடைய நன்மையால் நம்மை முடிசூட்டுகிறார். அப்படி என்றால் கர்த்தருக்குள் இருக்கிற அந்த நன்மை நம்மேல் இறங்கி வருகிறது, மேன்மை இறங்கி வருகிறது, உயர்வு இறங்கி வருகிறது, செழிப்பு இறங்கி வருகிறது. துக்கமல்ல, சந்தோஷத்தின் மகிமையினால் கர்த்தர் நம்மை இந்த காலவேளையிலே நிரப்ப விரும்புகிறார். வேதத்திலே பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே அங்கே ஆபிரகாம் ஒரு வார்த்தை சொல்கிறார். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம் என்று சொல்லி ஆபிரகாம் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பல காரியங்களை ஆண்டவர் பேசிக்கொண்டு வருகிறார். ஆனால் ஆபிரகாமுக்குள் மனதுக்குள் இருந்த ஒரு காரியம் என்ன? எதுவா இருந்தாலும் என் தேவன் என்னை விட்டு போகக்கூடாது, என் தேவன் என்னை விட்டு போகாதபடி அவருடைய கிருபை எனக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற பெரிய நன்மை என்னவென்று சொன்னால் அவருடைய கிருபை. அவருடைய கிருபை.
ஆபிரகாம் சொன்னது போல, ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் என்னை விட்டு கடந்து போக வேண்டாம் என்று சொல்லி ஒரு வார்த்தையை பேசுகிறார். எல்லா நன்மைகளை பார்க்கிலும் கிருபை ஒரு மனிதனை உயர்த்துகிறது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்தது நிமித்தமாய் அந்த கிருபை யோசேப்பை உயர்த்தினது. அன்பான தேவ ஜனமே, இந்த காலவேளையிலே ஆண்டவர் உங்களோடு இருக்க அவர் சித்தமுள்ள தேவனாக இருக்கிறார். தேவ சித்தம் என்ன? இந்த வருஷத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு வார்த்தை, நான் இஸ்ரவேலுக்குள், இஸ்ரவேல் ஜனத்திற்குள் நான் எப்போதும் இருக்கிற தேவன் என்பதை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் நம்மோடு கூட இருந்தால் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கலங்காதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருந்து உம்முடைய கிருபை என் மேல் விளங்க பண்ணுங்க என்று சொல்லி தேவனிடத்திலே நாம் கேட்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.